இந்த பெருமானை எப்ப சேவிப்பேன்? தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருள பள்ளி கொள்ளும். மெது மெதுவா சலசலத்து ஜலம் ஓடி வருமா. பெரிய பெருமாள் திருவடியே ரங்கநாதனுடைய திருவடியை தொட்டுட்டு தொட்டுட்டு போகுமா. அப்படி தொட்டே தன்னுடைய கங்கையை காட்டிலும் சிறப்பு பெற்றாள். ஐப்பசி மாசம் துலா காவேரி ஸ்நானம். அம்மா மண்டபத்துல போய் தெற்கு கரையில நன்னா தீர்த்தம் ஆடினோம்னால் அனைத்து பாபங்களும் தொலையும். உலகத்தில் உள்ள முப்பத்து முக்கோடி தீர்த்தங்களும் ஐப்பசி மாசத்துல காவேரியோடு தான் கலந்திருக்கும். அந்த க்ஷேத்திரத்தில் இருந்தாலே பெருமை, காவேரியை தரிசித்தாலே பெருமை, அனைத்து ஏற்றம். ஸ்ரீரங்கத்துக்கே பெருமை. பத்து ஆழ்வார்கள் பாடினது போராது, அனைத்து ஆச்சாரியர்கள் அங்குதான் வாழ்ந்தனர். நாதமுனிகளா இருக்கட்டும், ஆளவந்தாராக இருக்கட்டும், ராமானுஜரே இருக்கட்டும், எல்லாரும் விருப்பப்பட்டு வாழ்ந்தது ஸ்ரீரங்கத்தே. தென்னரங்கன் செல்வம் மொய்த்தும் திருத்தி வைத்தான் வாழியே. ரங்கநாதனுடைய செல்வத்தை முழுக்க ராமானுஜர் தான் சரிப்படுத்தி வச்சார். இன்னைக்கு அந்த ஸ்ரீரங்கம் கோவிலே இத்தனையும் ரொம்ப நன்னா நடக்கிறதுனால் அனைத்து சட்டத்திட்டங்களும் ஏற்படுத்தினவர், நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் பகவத் ராமானுஜர். ஆயிரம் ஆண்டுகளாச்சு. இன்னைக்கு இல்லை, நேத்திக்கு இல்லை. ஆயிரம்ங்கிறதான ரொம்ப சின்னது. ஏன்னா இப்ப அடியேன் சொன்ன கணக்கு எப்போ? பதினேழு லட்சம் வருஷங்களுக்கு முன்னால். அது திரேதாயுகத்துல ராமநாண்ட காலத்துலன்னா அதுக்கு முன்னாடி எப்போ பிரம்மாவனுடைய சத்தியலோகத்திலேருந்து எப்ப தோன்றி வந்திருப்பார்? சந்திர புஷ்கரணியாலே ஏற்றம், கோவில் வாசல்கள், கோபுரங்கள், எத்தனை கோபுரம்.